வணக்கம், இது உங்கள் Tamil Trends. ஆவேச அய்யாக்கண்ணு ஆப்பான பின்னணி. இன்னும் நீங்கள் தமிழ் Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா இப்ப கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. கூடவே அப்டேட்டுகளுக்கு பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. மோடிக்கு எதிராக தமிழக விவசாயிகளை திரட்டி நிர்வாண போராட்டம் நடத்திய விவசாய சங்க தலைவர் அய்யாக்கண்ணு நேற்று ஏப்ரல் ஏழாம் தேதி பாஜக தலைவர் அமித்ஷாவை சந்தித்து பேசியதற்கு பின்னால் காசியில் மோடியை எதிர்த்து நூத்தி பதினொன்று பேர் விவசாயிகள் போட்டியிடும் முடிவை திரும்பி பெற்றிருக்கின்றார். பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மத்திய அரசை கண்டித்து டெல்லி தலைநகரில் அரை நிர்வாண போராட்டம், எலும்பு தின்னும் போராட்டம், எலிக்கறி தின்னும் போராட்டம், மொட்டையடித்து பட்டை நாமம் போட்டுக்கொண்டு பிச்சை எடுக்கும் போராட்டம் என விதவிதமான போராட்டங்களை நடத்தி இந்தியாவை திரும்பி பார்க்க வைத்தவர் அய்யாக்கண்ணு. டெல்லியில் நடைபெற்ற இந்த விவசாயிகள் போராட்டத்தில் பாஜக, அதிமுக தவிர அனைத்து கட்சியினரும் சந்தித்து ஆதரவு கொடுத்தார்கள். இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி உட்பட பல தலைவர்கள் நேரில் வந்து ஆதரவளித்தனர். கடந்த மாதம் திருச்சியில் நடைபெற்ற விவசாயிகள் சங்க நிர்வாகிகள் கூட்டத்தில் ஐயா கண்ணுவை திருச்சி மக்களவை தொகுதியில் போட்டியிடச் சொன்னார்கள் நிர்வாகிகள். அப்போது அவர்களிடையே பேசிய ஐயா கண்ணு, நாம் தனித்து போட்டியிட்டால் வெற்றி பெற முடியாது, நமது கோரிக்கையை ஏற்பவர்களுக்கு ஆதரவு கொடுப்போம். பிரதமர் மோடி போட்டியிடும் தொகுதியில் நமது விவசாயிகள் நூற்றி பதினொன்று பேர் சுயேட்சையாக போட்டியிடுவோம் என தீர்மானம் நிறைவேற்றினார். இச்செய்தி திருச்சி முதல் காசி வரை பரபரப்பாக பேசப்பட்டது. விவசாயிகளுக்கு நன்மை செய்த ஆட்சி என்று மோடி பேசி வரும் நிலையில் பிரதமர் மோடியை எதிர்த்து நூற்றி பதினொன்று பேர் விவசாயிகள் போட்டியிட்டால் அது சர்வதேச அளவிலும் செய்தியாகும் சூழல் ஏற்பட்டது. தீர்மானத்தை நிறைவேற்றும் வகையில் இந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி காசிக்கு செல்லும் ரயிலில் திருச்சியிலிருந்து செல்ல நூற்றி பதினொன்று பேருக்கு டிக்கெட் பதிவு செய்துவிட்டார் அய்யாக்கண்ணு. இந்த நிலையில் நேற்று ஏப்ரல் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு டெல்லி சென்று பாஜக தலைவர் அமித்ஷாவை அவரது வீட்டிலேயே சந்தித்து சரண்டராகிவிட்டார் அய்யாக்கண்ணு. காசி செல்ல ரயில் டிக்கெட் வரை போட்டவர் யூட்டர்ன் அடிக்க என்ன காரணம்? எங்கள் முக்கியமான கோரிக்கை கங்கை காவிரி இணைப்புதான். இது போன்ற பத்து கோரிக்கைகளை வலியுறுத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்று நாள் போராட்டம் செய்தோம். அப்போது பாஜக தலைவர்கள் யாரும் கண்டுகொள்ளவில்லை. ஆர் எஸ் எஸ் போன்ற அமைப்புகள் எங்களையும் என்னையும் கேவலமாக பேசினார்கள், அவதூறுகளை பரப்பினார்கள். கர்நாடகாவில் ஒரு லட்சம் ஏக்கரில் சாகுபடி செய்தவர்கள் இன்று முப்பது லட்சம் ஏக்கரில் சாகுபடி செய்து வருகின்றார்கள். ஐந்து டேம் கட்டியுள்ளார்கள். தமிழகத்தில் முப்பது லட்சம் ஏக்கரில் சாகுபடி செய்தவர்கள் இன்று தொண்ணூறாயிரம் ஏக்கரில் தான் சாகுபடி செய்து வருகின்றோம், தண்ணீர் இல்லாமல். அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியை சந்தித்து பேசிய போது கங்கை காவிரி இணைப்பு பற்றி பேசிய போது அது சாத்தியமில்லை, சுற்றுச்சூழலை பாதிக்கும் என்றார். அதன் பிறகு ராகுல் காந்தியை சந்திக்க நேரம் கேட்டு கடிதம் எழுதினோம். ராகுல் உதவியாளரிடம் தொடர்பு கொண்டு கேட்டோம், பலனில்லை. பாஜக தலைவருக்கு கடிதம் எழுதினோம், அவர்களை வந்து என்னை டெல்லிக்கு அழைத்து போய் பேசினார்கள். மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல், முரளிதர் ராவ் பேசினார்கள். நமது அமைச்சர் தங்கமணி பேசினார். நேற்று கோயல் மற்றும் அமைச்சர் தங்கமணியுடன் டெல்லிக்கு சென்று அமித்ஷாவை அவர் வீட்டில் சந்தித்தோம். தேர்தல் அறிக்கையை கொடுத்து படித்து பார்க்க சொன்னார்கள். எங்கள் கோரிக்கையை ஏற்று ஒரு வாரியத்தையும் அமைப்பதாக சொல்லியுள்ளார்கள். அவரை சந்தித்ததில் எனக்கு மகிழ்ச்சி. யார் எது சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை. வரும் புதன்கிழமை திருச்சியில் செயற்குழு கூட்டம் வைத்துள்ளேன், அதில் தெளிவுபடுத்துவேன். பாஜக விவசாயிகளுக்கு அதிகமான சலுகைகளை தேர்தல் அறிக்கையில் அறிவித்துள்ளது என்றார் அய்யாக்கண்ணு.
காசி ஹரிச்சந்திர மைதானத்திலிருந்து நூற்றி பதினொன்று பேர் புறப்பட்டு பிச்சை எடுத்து அந்த பணத்தில் தான் சுயேட்சையாக போட்டியிட கட்டணம் செலுத்த இருந்தார்கள் அய்யாக்கண்ணு குழுவினர். ஆனால் அதை அமித்ஷா சாமர்த்தியமாக கையாண்டு தவிர்க்க செய்துவிட்டார். அமித்ஷா அய்யாக்கண்ணு சந்திப்பு தேர்தலுக்கு பிறகு ஐயா கண்ணுவுக்கு பாஜகவில் நல்ல பொறுப்பும் வழங்கப்படும் என்கின்றார்கள். அதே நேரத்தில் புதன்கிழமை கூடும் விவசாய சங்கத்தின் நிர்வாகிகள் கூட்டத்தில் சலசலப்புகளும் வரும் என்கின்றார்கள் முக்கிய நிர்வாகிகள். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. உங்கள் நண்பர்கள் பார்க்க ஷேர் செய்யுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் Tamil Trends.